விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய விண்வெளி பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய brigadier general Amir Ali Hajizadeh அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு கருத்து இப்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதாவது எங்களுக்கு எதிரே அருகிலே ஈரானினுடைய கிட்டத்தட்ட அதாவது வான் பரப்பு, கடல் பரப்பு, தரைப்பரப்பு அனைத்தையும் நெருங்கிய நிலையில் பத்து குறைந்தளவு அமெரிக்காவினுடைய முகாம்கள் இருக்கின்றன. அவர்களிலே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்தை அண்மித்த துருப்புகள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் ஒரு நொடியில் வீழ வைப்பது என்பது எங்களுக்கு பெரிதான ஒரு விடயம் அல்ல. அவர்கள் கண்ணாடி அறையில் இருந்து கொண்டு கல்லெறிகிறார்கள். அது எங்கு வந்து சேரும், எங்கு சேதமாக்கும் என்பதை அவர்கள் இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அவர்களில் ஒரு ஒரு பிரயத்தனம் அந்த பத்து முகாம்களிலிருந்து ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் ஈரான் மீது திணிக்கப்பட்டால், பிரயோகிக்கப்பட்டால் அதனுடைய விளைவை விலை கொடுத்து வாங்குவதற்கு அவர்களுக்கு நேரிடும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். ஈரானினுடைய ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் தொழுகையில் ஈடுபட்டதனை தொடர்ந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கிறார், ஆகாய மார்க்கமாக என்றால் உங்களுக்கு தெரியும், இராணுவ நடவடிக்கைகளுக்காக ஈரான் ஏற்கனவே செய்மதிகளை வானுக்கேவி இருக்கிறது. அவர்கள் அதன் மூலமாக பரீட்சார்த்த நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். ஈரானினுடைய திரவநிலை ஆயுதங்கள் தொடர்பில் நாங்கள் உங்களுக்கு பிரத்யேகமான ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அதே போல ஈரானினுடைய யுரேனியம் செறிவாக்கல் தொடர்பில் நாங்கள் உங்களுக்கு பல்வேறு சந்தர்ப்பங்களில் தகவல்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஈரானினுடைய அணு ஆயுத பரீட்சிப்பு தொடர்பில் உங்களுக்கு நாங்கள் தகவல்களை கொண்டு வந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழலிலே ஈரானினுடைய அணு ஆயுதங்கள் அவர்களிடம் இருக்கின்றதா என்ற கேள்விக்கு இதுவரை தெளிவான பதில் கிடைக்கவில்லை என்றாலும் அவர்கள் அணு ரீதியான நடவடிக்கைகளை முன்னகர்த்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அதனால் தான் அவர்கள் தைரியமாக இருக்கிறார்கள் என்று சர்வதேச ஊடகங்களிலே அவ்வப்போது செய்திகள் வெளிவந்தாலும் வடகொரியாவை போல் அவர்கள் இதுவரை நாங்கள் அணு ஆயுதத்தை பரீட்சித்திருக்கிறோம் என்று உத்தியோகபூர்வ அறிவிப்பு அவர்கள் இதுவரை வெளியிடவில்லை. அனைத்தும் மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றன, உலகத்தினுடைய சமாதான நோக்கங்களுக்காகவே பயன்படுத்தப்படுகின்றன, எதுவும் போர் தந்திரங்களுக்காக பயன்படுத்தப்படவில்லை என்றுதான் அவர்கள் அடிக்கடி குறிப்பிடுகிறார்கள். இந்த நிலையிலே ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனியும் ஒரு தகவலை அதன் போது தெரிவித்திருந்தார். அதாவது ஈரானுக்குள் மீண்டும் ஒரு முறை அவர்கள் காலடி எடுத்து வைத்து ஏதேனும் நாசகார செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு முயற்சிப்பார்களே ஆனால் ஈரானினுடைய குடிமக்களே அவர்களுக்கான பதிலை கொடுப்பார்கள் என்று தெரிவித்த ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி தெரிவித்த மற்றொரு மிக முக்கியமான கருத்து, ஈரானுக்கு வெளியே இருந்து ஈரான் மீது ஏதேனும் ஒரு நடவடிக்கை ஈரானோ இஸ்ரேலோ அவர்களோடு சார்ந்த நாடுகளோ மேற்கொள்ளும் பட்சத்தில் அவர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஈரானினுடைய ஆன்மீக தலைவர் ஆயத்துல்லா அலி கமைனி இதன் போது தெரிவித்திருந்தார். இன்னுமொரு விடயத்தையும் இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுதான் ஈரானினுடைய போர் நடவடிக்கைகளினுடைய விஸ்தீரண தன்மையை பற்றி பார்க்கின்ற போது ஈரான் மீது கை வைத்தால் அணு ஆயுத தாக்குதலை கண்டிப்பாக எதிர்கொள்ள நேரிடும் என்ற ஒரு மிரட்டலை தான் சுவிட்சர்லாந்து தூதரகத்தின் மூலம் அமெரிக்காவுக்கு ஈரானினுடைய தலைவர்கள் தெரிவித்திருப்பதாக இப்போதைய கிடைக்கின்ற தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது ஊகிக்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியோ அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈரான் மீது குண்டு வீசுவேன் என்ற எச்சரிக்கையும், வீசினால் உங்கள் மீது அணுகுண்டை நான் வீசுவேன் என்ற ஈரானினுடைய எச்சரிக்கையும் பார்க்கின்ற போது மிக மிக மோசமாக உலகத்தினுடைய அரசியலும் காய் நகர்த்தல்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த பத்து முகாம்களில் உள்ள ஐம்பதாயிரம் பேரையும் நாங்கள் ஒரு நொடியில் அழிப்போம் என்ற ஈரானினுடைய புரட்சிகர விடுதலை படையினுடைய அந்த விண்வெளி பிரிவுக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய அவரினுடைய கருத்து இப்போது ஈரானினுடைய போர் தந்திரங்களுக்கு மற்றொரு வலுவை சேர்ப்பதாக அமைகிறது. இன்னும் சில செய்திகளை எங்களால் பார்க்கக்கூடியதாக இருந்தது. ஈரான் தன்னினுடைய நிலக்கீழ் அணு ஆயுத ஆலைகளை, அணு ஆயுதம் அல்ல, இதர போர் ஆயுத களஞ்சிய சாலைகள் தொடர்பான காணொலிகளை வெளியிட்டிருந்தது. அதில் இருக்கக்கூடிய ஏவுகணைகள் இப்போது முற்றிலும் யுத்தத்திற்கான தயார் நிலையிலே, அதாவது எந்த நேரம் வேண்டுமென்றாலும் தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய நிலையில் தயார் நிலையிலே வைக்கப்பட்டிருப்பதாகவும், அதற்கென்று அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட துருப்பினர் உடன் தயார் நிலையிலே தருவிக்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே தாக்கினால் அடுத்த நிமிடம் மறு தாக்குதல் இடம்பெறும் என்பதுதான் ஈரானினுடைய விடயம். ஆகவே ஈரானிடம் இருக்கக்கூடிய நவீன கையாடல்கள், போர் தந்திரங்கள் தொடர்பில் அமெரிக்காவுக்கு பூரண தெளிவு இன்னும் இல்லை. ஆகவே ஈரான் மீது போர் நடவடிக்கைகள் ஏதேனும் ஒரு கட்டத்தில் அமெரிக்கா ஆரம்பிக்கும் பட்சத்தில் அது ஈரானினுடைய மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தும் என்பது மட்டும் உறுதி. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.